வெறும் ஐநூறுரூவாய்க்கு நம்ம
சளி.
வணக்கம், உங்கள் மீனவன். இங்க வாங்க, சுட சுட அடுப்புல பொரிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
தனியா
கிளிமீனை மல்லாடி வந்து பொரிச்சு வச்சிருக்கான்.
ஆ.
இந்த இது வந்து குழம்பு.
இது என்ன தங்கப்புல முழுசா சாப்பிட போறீங்களா?
முழுசா சாப்பிட போறேன்.
நீங்க சாப்பிடுங்க.
ட்ரெஸ்ஸை பாருங்களேன்.
இப்போ ஸ்கூல் போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பாருங்க, இது வந்து சிங்கி இறால் அப்படின்னு சொல்லுவாங்க எங்க ஏரியால. இங்கிலீஷ்ல லாப்ஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த லாப்ஸ்டர்லேயே நிறைய வகை இருக்கு. இது ஆழ்கடல் லாப்ஸ்டரு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பிரான், ம் ஆமா, ஒரு பிரான் சைஸ், ஒரு ஒரு பிரான் சைஸ்ல தான் வளருது.
எவ்வளோ இங்கே இருங்க முட்டை.
எவ்வளவு குட்டியா இருக்கு பாருங்க, எவ்வளவு இந்த இருக்கு. இப்போ வந்து இதை நம்ம சமைக்க போறோம்.
இந்த இந்த ஒரு முட்டை.
அதுக்கு நல்லா கழுவிக்கிறோம்.
அந்த குட்டி நாளங்க.
குட்டி இறால் இந்தா இந்தா இருக்கு. இதான் குட்டி இறால், இதான் குட்டி இறால்.
அது இல்ல. அது அது
அதான்டா உன்ன மாதிரி சின்னதா இருக்கு.
எப்போ வேணும் குட்டி நாள கழுவிப்பா.
சரி, ஆ இப்போ வந்து நம்ம இந்த இறாலை கழுவிக்கிடுவோம். கழுவி தட்டில் எடுத்து வச்சிருவோம். இதை நல்லா நான் இதை வந்து நல்லா அங்கேயே பைப்பில் நல்லா கழுவிட்டேன். இருந்தாலும் இங்கே வந்து கொஞ்சம் நல்லா அலசிட்டு அப்படியே வச்சுருவோம்.
மச்சான் சாக்லேட் வேணுமா?
ம் சாக்லேட் வேணாம்.
இந்தா இந்தாங்கதா காட்டுறாங்க.
என்னது?
இந்தா இருங்க சாக்லேட்.
சாக்லேட்
பச்சை மிளகா.
ஆ நம்மளுக்கு பத்த அடுப்பு பத்த வைங்க, அடுப்பு பற்ற வைங்க.
லாக்கு பச்சை மிளகா அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
நாற்பத்தஞ்சு
பாருங்க ஒன்று.
ஒன்று தானே தின்னேன். இந்த மரியாதை அடுப்பை பற்ற விட்டு விட்டார்.
டேய் ஏ லைட்டெல்லாம் யூஸ் பண்றான்.
தீப்பிடி தீப்பிடி இப்படி சாவடிக்கிறீல்ல, அதுக்கு தான்
சம்திங் ராங், சம்திங் ராங். ஸ்டாண்ட்ல தான் இருக்கு பாருங்க. அது எடுங்க, அது வேணாம், அது பெருசு.
ஆ இப்போ வந்து எண்ணெய் ஊற்றணும்.
ம் தண்ணி வத்தணும், அது கிடக்கிறது
அது என்னைய ஊக்கும் ஊத்தணும்
எண்ணெயா ஊ ஊற்றணும். நன்கு கழுகவும்,
காஞ்சிட்டா.
சைனா குட்டிக்கு பொரிச்சு கொடுக்கவும்.
இந்தாங்க
சாப்பிடுவோம்.
எப்படிம்மா சாப்பிடுவீங்க? இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றாம இப்படி தூக்கி வச்சுக்கிறோம்.
ஈட்டினா என்னது? சாப்பிடுறது.
என்னம்மா
ஈட்டினா சாப்பிடுறது.
ஈட்டினா சாப்பிட்றதா? அப்படியா?
ஈட்டிங். ஆமாம்,
ஈட்டிங்னா சாப்பிட்றதாடா? யாத்தே என் தங்க பிள்ளை இங்கிலீஷ் எனக்கு சொல்லி கொடுக்குடா. என்னம்மா படிக்கிறீங்க நீங்க? எல்லாத்தையும் சொல்லிருங்க. இங்க என்ன படிக்கிறீங்க நீங்க? என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
எல்கேஜி படிக்கிறேன்.
அவளுக்கே ஒன்றும் தெரியாது
ஈட்டிங் சொல்றாள்ல, உனக்கு ஈட்டிங் சொல்ல தெரியுமாடா? ஈட்டிங்னா என்னது?
சாப்பிடுறது.
ஆ ஈட்டிங் சேலஞ்சுனா
போட்டு போட்டு சாப்பிடு.
போட்டு வைத்துதா.
ஆ
நீ எல்லாம் போட்டு வச்சா ஒரே வாயில காலி.
ஆனால் எண்ணெயை ஊற்றி வரட்டுறது ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான்.
சரி, ஆமாம் போடு, போதும், கடுகு அதிகமாக போடாத.
கொஞ்சம் வெத்த வா
வா. ம்
வா.
ஏன்னா ஏன்டா கிண்டுறிய?
இப்போ
எப்போ கிண்டணும் அப்போ கிண்டுங்கடா.
போடியா. இப்போ வந்து வத்தல், கருவேப்பிலை,
வத்தலும் கருவேப்பிலையும் காயில் வத்தல்
பண்றது. ஆனா சிம்பிளா பண்ணி ரொம்ப டேஸ்டா இருக்கிறது இதுதான். இங்க பாருங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே போட்டுருவோம்.
அது உண்டா? அப்படியே உண்டா?
எப்படிடா இது
எனக்கு முழுசா வேணும், முழுசா வேணும்.
வேணுமா?
முழுசா வேணும் எனக்கு.
முழுசா வேணுமாங்க தங்க பிள்ளைக்கு?
தீயை குறைச்சி
எனக்குதான் அதோட பெருசா வேணும்.
நான் அதுக்கு வா.
எனக்குதான் பெருசு வேணும், பெருசு வேணும். எனக்குதான் பெருசு வேணும்.
ஏ உப்பு எடுத்துட்டா
தள்ளு.
நல்லா போட்டுக்கோ.
எப்படி நிறைய இருக்கு.
அதிகமாக ரொம்ப அதிகமாக போயிட்டு
கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கிடுவோம்.
போதும் போதும்.
ம்.
இது பேரே உப்பு கை.
ஆனால் உப்பு கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
ஏன் இது
தண்ணி ஊற்ற மாட்டாளா?
எனக்கு தட்டுலாம் இல்லை, இதுதான்.
கை சுட்டு பொத்துட்டிய.
குழம்பு கொட்டிடாதீங்கம்மா.
தட்டு வேறு ஏதாவது எடுத்து கொடுங்க.
எடுத்து பார்ப்போம். செஸ்கிளின் எடு. இந்த கேப்பில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா தாட்டி. பசிக்கிய வேகமா வேலை பார்த்துட்டு வந்து.
கண்ணு வைக்காதீங்கக்கா,
ஆமாம், கண்ணை ஒன்றுட்ட வச்சுட்டேன்னா அப்போ நான் எதை வச்சு பார்க்குறது?
சாப்பிட்றத கண்ணு வைக்காதீங்க.
ம் இல்லையா அசால்ட்டாக சொல்கிற சொல்கிற எனக்கு பொத்துருச்சு.
ம் அடுத்த வீட்டில் வந்து வேலை
பா வேலை பார்க்குறவங்களுக்கு கை காய்ச்சிருக்குன்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு நெ நெருப்பு ஒன்றுமே ஒன்றாது உள்ள சமைக்கிறவங்களுக்கு. ஆ
வேறுங்க பீட்டு. ம் நான் சட்டி அப்படியே பிறகுமா எப்படி இருக்கும், குழம்புகளே விழுந்துரும்.
பா
ஆமா.
ம்
ம் இல்லை சரியாயிட்டு கொஞ்சம் பூண்டு தண்ணி நக்க மாட்டேங்குது. ஏதோ நம்ம செய்யலை. ஆமாம்.
அப்படியே சூப்பராக அந்த குழம்பு எடுத்து ஊற்றிக்கிடுவோம். அப்படியே அந்த கிளி மீன் மண்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளி மீன் தலையை அப்படியே வச்சுக்கிடுவோம்.
ரொம்ப
ஏ புள்ள அது என்னன்னு பாடுறா
அக்கா வந்துட்டாளாம்.
பாருவேன்.
சியான்சி வர்றா தெரியாதுக்கு வேணும் வந்துடுறேன்.
சிங்கிலால் எடுத்துக்கிடுவோம்.
சும்மா ஒண்ணு உழைக்கணும்.
இல்லைன்னா வீட்டில் டாக்டர் இருக்கும்.
இங்கே அப்படியே எடுத்துட்டோம்.
அப்படியே உரிங்க.
இங்கே பார், அப்படியே அந்த சிங்கியை எடுத்தாச்சு. அப்படியே எடுத்துட்டு அப்படியே இந்த வத்தல் எடுத்து அப்படியே ராவி,
ஆமாம்,
அதுன ராவி என்னடா
அது பேர் ராவி. அப்படியே நண்டு மாதிரி அப்படியே சூப்பர். இங்கே பாருங்க,
இந்தா பாருங்க இந்த பாருங்கன்னு எத்தனை தடவை தான் பார்க்குறது. இந்த பாருங்க இந்த பாருங்கன்னு. ஆ அப்புறம் இந்த பாருங்க இந்த பாருங்கன்னு.
நாங்கெல்லாம் பேசுனா தூக்கி போட்டு அடிக்கீங்க, அவங்கெல்லாம் பேச விட்றீங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, அப்படியே அப்படியே அது ஓட பிச்சு
தம்பிக்குலாம் எல்லா பிள்ளைக்கும் வந்து மொத்தம்தான்.
நன் நண்டுக்கு எப்படி ஓட உடைக்கிறோமோ அந்த மாதிரியே
ஆ
இல்ல
உடச்சிருங்க. உடச்சி
நண்டுக்கு ஓட உடைக்க மாட்டோம், அப்படியே கடிச்சு தின்றுவோம்.
அப்படியே உடச்சி அப்படியே கொஞ்சம் குழம்பு எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த குழம்புல முக்கிக்கிட்டு
இதே மாதிரி நாங்கள் சொன்னால் முடி பேரும் சைலண்டாக இருப்பீங்களா?
கையில் முள்ளு குத்திட்டு
கையில் முள்ளு குத்துற சட்டி சுட்டது.
அப்படியே இந்த சோத்தை கொஞ்சம் குழம்பு பக்கத்தில் அப்படியே இந்த சோத்தில் அந்த குழம்பையும் இந்த இறாலையும் அப்படியே உள்ளே வச்சு அருமையோ அருமை. இதை பார்த்துட்டு இருக்கும்போது யாராவது அருமை இல்லடான்னு பெரிய எருமைன்னு திட்டுவாங்க.
நான் என் ஃபஸ்ட்டு கமெண்ட் நான் தான்.
நீனே திட்டிக்கிட்டு தான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
நான்.
ஒரு ஊரில் ஒருத்தர் மீனை சாப்பிட்டு மண்டையை போட்டாராம். எப்படி?